சரவாக்கில் இன உணர்வை தூண்டக்கூடிய உள்ளடக்கத்தை பதிவேற்றியதாக கூறப்படும் ஒரு முகநூல் பயனரை மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான எம் சி எம் சி விசாரித்து வருகிறது. நெகிரி செம்பிலானில் உள்ள லெங்கெங் காவல் நிலையத்தில் அந்த நபர் வாக்குமூலம் அளித்ததாக எம் சி எம் சி ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தகவல் தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டத்தின் பிரிவு இருநூற்று முப்பத்தி மூன்றின் கீழ் விசாரிக்கப்படுகிறது. இது அதிகபட்சமாக ஐந்து லட்சம் வெள்ளி அபராதம், இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். ஆன்லைனில் உள்ளடக்கத்தை பகிரும் போது அல்லது பதிவேற்றும் போது பொறுப்புடனும் நெறிமுறையுடனும் செயல்படுமாறு எம் சி எம் சி பொதுமக்களுக்கு நினைவூட்டியது. புண்படுத்தும் விஷயங்களை, குறிப்பாக இனம், மதம் மற்றும் அரச குடும்பத்தை தொடும் உள்ளடக்கத்தை பரப்புவது கடுமையான குற்றம் என்றும் அதை பொறுத்து கொள்ள முடியாது என்றும் அது கூறியது. சட்டத்தை மீறியதாக கண்டறியப்பட்ட எந்த ஒரு நபருக்கும் எதிராக அவர்களின் பின்னணி அல்லது நிலை எதுவாக இருந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. வெளிநாட்டு ஓட்டுநர் உரிமங்களை மலேசிய உரிமங்களாக மாற்றுவதற்கான விண்ணப்பங்களை வரும் மே பத்தொன்பதாம் தேதி முதல் சாலை போக்குவரத்து துறை நிறுத்தப் போவதாக தெரிவித்துள்ளது. வரும் திங்கட்கிழமை முதல் மலேசிய ஓட்டுநர் உரிமம் தேவைப்படும் வெளிநாட்டினர் அனைத்து மலேசியர்களும் பின்பற்ற வேண்டிய தேவையான நடைமுறைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நடவடிக்கை சாலை பாதுகாப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டது என்றும், குறிப்பாக மலேசிய சாலைகளில் வெளிநாட்டினரை ஈடுபடுத்துவது என்றும் ஜே பி ஜே அறிவித்துள்ளது. பனிரெண்டு மாதங்களுக்கும் குறைவான காலத்திற்கு மலேசியாவில் உள்ள வெளிநாட்டினருக்கு அவர்களின் சொந்த நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு சாலை போக்குவரத்து மாநாட்டில் கையொப்பமிட்டிருந்தால் அவர்கள் தங்கள் சொந்த நாட்டின் தொடர்புடைய அதிகாரியால் வழங்கப்பட்ட சர்வதேச ஓட்டுநர் அனுமதியுடன் மலேசியாவில் வாகனம் ஓட்ட அனுமதிக்கப்படுகிறார்கள். ஜோ லோ என்று அழைக்கப்படும் தப்பி ஓடிய தொழிலதிபர் லோ டேக் ஜோவை நீதியை எதிர்கொள்ள மலேசியாவிற்கு அழைத்து வருவது சிலரை குழப்பத்தில் ஆழ்த்தும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். ஒன் எம் டி பி நிதி ஊழலில் தேடப்படும் ஜோ லோவை மீண்டும் மலேசியாவிற்கு அனுப்ப சில தரப்பினர் விரும்பாமல் இருக்கலாம் என்று அவர் கூறினார். அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியின் போது லோவை மீண்டும் மலேசியாவிற்கு கொண்டு வர விரும்பாதவர்கள் இருக்கிறார்களா என்று அன்வாரிடம் வினவப்பட்டது. அதற்கு அவர் ஆமாம் என்று பதிலளித்தார். லோவின் இருப்பிடம் குறித்து கேட்டபோது அதிகாரிகள் அவரை கண்டுபிடிக்க தங்களால் இயன்ற அனைத்தையும் செய்து வருவதாகவும் பிரதமராக தாம் செய்த முதல் காரியங்களில் ஒன்று அவரை கண்காணிக்க அனைத்து அமலாக்க நிறுவனங்களையும் அழைத்ததாகவும் அவர் கூறினார். ஜோ லோவுக்கு எதிரான ஏராளமான ஆதாரங்கள் இருந்த போதிலும் அவர் சீனாவில் இருக்கிறாரா என்பதை மீண்டும் கொண்டு வருவதற்கான சிக்கலான செயல்முறை குறித்து அன்வார் பதிலளித்தார். அவர் இருக்கும் இடம் யாருக்கும் தெரியாது என்று அவர் கூறினார். அவர் சீனாவில் இருக்கிறாரா என்பதை தங்களால் நிறுவ முடியாது என்றும், ஆனால் சில நடமாட்டங்களை தாங்கள் சந்தேகிக்கிறோம் என்றும் கூறிய அன்வார், இன்னும் அதிகமாகச் சொன்னால் மேலும் சிக்கல்கள் இருக்கும் என்றும் அவர் பதிலளித்தார். வேப் மற்றும் மின் சிகரெட்டுகளின் விற்பனைக்கு நாடு முழுவதும் தடை விதிக்க வேண்டும் என்று மலேசிய மருத்துவ சங்கமான எம் எம் ஏ அரசாங்கத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளது. அச்சாதனங்களின் விற்பனைக்கு தடை விதித்துள்ள நான்கு மாநிலங்களை பாராட்டுவதாகவும் அது குறிப்பிட்டுள்ளது. அச்சாதனங்களை புகைப்பதால் நுரையீரல் கோளாறு உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படலாம். அதனை குணப்படுத்துவதற்கான செலவும் அதிகமாக இருக்கும் என்று அச்சங்கத்தின் தலைவர் டாக்டர் கல்வீந்தர் சிங் கைரா தெரிவித்துள்ளார். ஈவாலி எனப்படும் அந்த நுரையீரல் பாதிப்பு கடந்த ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கும் ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கும் இடையில் நாற்பத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களை குணப்படுத்துவதற்கு ஒவ்வொரு நோயாளிக்கும் தலா ஒன்றரை லட்சம் வெள்ளியை அரசாங்கம் செலவிட வேண்டி வந்தது என்று அவர் நினைவூட்டினார். பொதுமக்களின் உடல் நலத்தை உறுதி செய்வதற்கு வேப் மற்றும் மின் சிகரெட்டுகளின் விற்பனைக்கு நாடு முழுவதும் தடை விதிப்பதுதான் சரியான வழிமுறையாக இருக்கும் என்று எம் எம் ஏ திடமாக நம்புவதாக அவர் தெரிவித்தார். பி கே ஆர் கட்சியின் துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் நூருல் இசாவும் ரவிசி ரம்லியும் பொது விவாதம் நடத்துவதா இல்லையா என்பதை அவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என்று பக்கத்தான் ஹரப்பானின் தலைமைச் செயலாளர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் நேற்று தெரிவித்தார். ஈராயிரத்து இருபத்தி ஐந்து ஈராயிரத்து இருபத்தி எட்டு தவணைக்கான பி கே ஆரின் துணைத் தலைவர் தேர்தல் அடுத்த வாரம் நடைபெறுகிறது. அதில் நடப்பு உதவித் தலைவரான நூருல் இசாவும் துணைத் தலைவரான ரவிசியும் நேரடியாக மோதுகின்றனர். அவ்விருவரும் பரவலாக அறிமுகம் ஆனவர்கள். அவர்கள் கட்சியின் சொத்துகள் என கருதப்படுகின்றனர். அவர்களின் கடந்த கால சாதனைகள் என்பது கட்சி உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். எனவே பொது விவாதம் நடத்துவதா இல்லையா என்பதை அந்த வேட்பாளர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என்று சைஃபுடின் தெரிவித்தார். நூருலை தம்முடன் பொது விவாதம் நடத்த ரவிசி அழைப்பு விடுத்திருப்பது குறித்து கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்தார். தேர்தல் பிரச்சாரத்தில் பொது விவாதம் நடத்துவதும் ஒரு அங்கமாகும். ஆனால் அது ஒரு இயல்பான அழைப்பாக இருக்க வேண்டுமே தவிர எவரையும் கட்டாயப்படுத்துவதாக இருக்கக்கூடாது என்று அவர் தெரிவித்தார். பினாங்கு பட்டர்வொர்த் பகுதியில் போதைப்பொருள் குற்ற புலனாய்வு துறையினர் மேற்கொண்ட சோதனையில் போதைப் பொருளுடன் உள்ளூர் ஆடவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பினாங்கு மாநில காவல்துறை தலைவர் டத்தோ ஹம்சா அமாட் தெரிவித்துள்ளார். சந்தேகத்திற்குரிய நாற்பத்தி ஓரு வயது ஆடவர் வாகனம் நிறுத்தும் இடத்தில் போதைப்பொருள் பொட்டலங்களுடன் நேற்று முன்தினம் காலை ஒன்பது மணி அளவில் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரின் வீட்டிலிருந்து இருபத்தி ஓரு லட்சம் வெள்ளி மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக டத்தோ ஹம்சா அமாட் கூறினார். சம்பந்தப்பட்ட அடுக்குமாடி வீட்டை போதைப் பொருளை பதுக்கி வைத்திருக்கும் இடமாக பயன்படுத்தியதாகவும், வெளி மாநிலங்களுக்கு போதைப் பொருளை அனுப்பும் முன்னர் சோதனை செய்வதற்காகவும் பயன்படுத்தப்பட்டதாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. போதைப் பொருட்கள் உட்பட நாற்பதாயிரம் வெள்ளி மதிப்பிலான தங்க நகைகள் சம்பந்தப்பட்ட வீட்டிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்டதுடன் மெர்சிடிஸ் வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக டத்தோ ஹம்சா அமாட் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட நாற்பத்தி ஒரு வயது உள்ளூர் ஆடவர் மேல் அதிக விசாரணைக்காக ஏழு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.